நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் Pandian paper company, fifty nine Anderson street, Chennai. Valayapatti M A Pandian Chettiar, திருமதி உமா ஆச்சி ஆகியோர். வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அவையோருக்கும் அமைப்பாளர்களுக்கும் பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை அளித்த வலையபட்டி நகரத்தார் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ எனக்கும் வலையப்பட்டிக்குமான தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வலையப்பட்டிக்காரங்க தான். எனக்கு வந்து ஆயா வீடும் வலையப்பட்டி தான். அப்போ நான் பிறந்ததும் வலையப்பட்டி தான், ஆயா வீடும் வலையப்பட்டி தான். அடுத்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஆயா பிறந்ததும் வலையப்பட்டி தான், எங்கள் அப்பத்தா பிறந்ததும் வலையப்பட்டி தான். அதனால் நான் வெளியூருக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லா லீவுக்குமே வலையப்பட்டி தான் அப்படிங்கிறதுனால வலையப்பட்டி வந்து கொஞ்சம் நெருக்கமாக என்னோடு ஐக்கியமாகிவிட்டது. பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை. என்னையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் நீங்களும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பொறியியல் படித்தேன். அதுக்கப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் அமைப்பில் திரு முத்து அண்ணன் தான் நமக்கு வழிகாட்டியாக இருந்து அங்கு என்னை செயல்படுத்த வைத்தார். அதற்கப்புறம் வந்து விகடன் குழுமத்தில் இரண்டு வருடம் பத்திரிகையாளராக பார்த்தேன். அதற்கு பின் சி ப்ளஸ் என்கின்ற கணினி நிறுவனத்தை மதுரையில் நடத்தி, அதற்கு பின் என்னுடைய தந்தையாரின் மருந்து மொத்த வணிகத்தை எடுத்து இப்போது அதைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். மூன்று வெர்டிக்கலில் ஒர்க் பண்ணுறோம். டிஸ்ட்ரிபியூஷன், சிஎன்எஃப், அப்புறம் ஒரு கம்பெனி வச்சுருக்கோம் ப்ரோகால் ஹெல்த் கேருன்னு சொல்லிட்டு. அதில் வந்து மருத்துவர்களிடம் அதை பரிந்துரை செய்யுமாறு பணிக்கும் பணி அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வலையப்பட்டி நகரத்தார் சங்கம் அப்படிங்கிறது வந்து மிக பழமையான நிறைய தலைவர்கள் இங்கு பணியாற்றி இதை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
இதை அடுத்த லெவலுக்கு கட்டாயமாக எடுத்து செல்வோம் இந்த குழு அப்படிங்கிறதை இந்த சமயத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த வரும் குழு இதை செய்வாங்க அதை செய்வாங்க எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவானே போட்டுறாதீங்க. நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். ஒற்றுமையே உயர்வுக்கு வழி என்பதை இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். மினிஸ்டரை பார்க்கணும் அப்படின்னாங்க. என்னுடைய கல்லூரி தோழர் திரு சிவசங்கர் அவர்கள் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவரிடம் கூட இந்த பரிந்துரைகளை எடுத்து சென்று அவர் மூலமாக கூட நடுவண் அரசின் கவனத்திற்கு இந்த ரயில்வே நிர்வாகத்திடம் நம்முடைய பரிந்துரையை சொல்ல முடியும். ஊர் கூடி தேர் இழுப்போம், நடந்தால் நல்லது. கண்டிப்பாக இந்த செயல் திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவோம், செயல்படுத்த முயற்சி செய்வோம். எல்லாத்தையும் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்கிறத விட சொல் அல்ல செயல் என்கின்ற வடிவத்தை முழுமையாக நம்புகிறவன் நான். அதனால் செயல்படுத்தி விட்டு அதற்கப்புறம் நம்ம பேசலாம். உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. போன பொதுக்குழுவில் தியரி ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் பற்றி உங்களுக்கு சொன்னேன். கனவுகள் தான் நம்முடைய எண்ணங்களை செயல் நோக்கி அழைத்து செல்லும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பற்றி போன பொதுக்குழுவில் பார்த்தோம். எத்தனை பேர் அதை கவனித்தீர்கள், எத்தனை பேர் அதை பழகி கொண்டிருக்கிறீர்கள்னு தெரியல. இந்த நம்முடைய வாழ்க்கை வந்து ஆக்சுவலாக ஒரு வட்டம் கிடையாது, ஒரு முக்கோணம். அந்த முக்கோணத்தில் மூன்று கோணங்களில் முதலாவதாக கனவுகளும், இரண்டாவதாக எண்ணங்களும், மூன்றாவதாக செயல்களும் இருக்கின்றன. இந்த முக்கோணத்தை நீங்கள் பின்பற்றினால் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை, உங்களுடைய கனவுகளை, லட்சியங்களை அடைய முடியும் என்பது திண்ணம். இப்போ இந்த இந்த முக்கோண பரிமா பரிணாமத்தினுடைய கட்டமைப்பை பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம்ங்கிறது ஒரு செயல். டிசம்பர் மூணாம் தேதி இந்த கூட்டம் நடைபெறும் என்கின்ற செயலை யாரோ ஒருவர் முன்னாலேயே கனவு கண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வைக்கலாம், டிசம்பர் மூணாம் தேதி இந்த கூட்டத்தை நடத்த முடியும் அப்படி என்று ஒருத்தர் அவருடைய கனவாக இது உதித்திருக்கிறது. அது செயற்குழு உறுப்பினராக இருக்கலாம், தலைவராக இருக்கலாம். அந்த கனவை அவர் எண்ணங்கள் நோக்கி நடத்துகிறார். நடத்தணும்னா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர் எழுதுகிறாரு. டு do list போட்டு இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணங்களாக அதை மாற்றி அந்த எண்ணங்களுக்கு வடிவம் கொடுப்பதற்காக சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து பேசி அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி இந்த செயல் வடிவம் பெறுவதற்கு இந்த எண்ணங்களும் கனவுகளும் மிக முக்கியமாக காரணங்களாக இருந்திருக்கின்றன. இப்போ நேற்றை கூட நிறைய உறுப்பினர்கள் கேட்டாங்க, மழை ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்களே, கண்டிப்பாக நடக்குமா இந்த கூட்டம் அப்படின்னு. செயற்குழு வந்து தெளிவாக சொல்லிருச்சு, கண்டிப்பாக நடக்கும், நாங்கள் முடிவு செய்து விட்டோம், செயல் திட்டங்கள் எல்லாம் செய்தாகிவிட்டது, கண்டிப்பாக நடக்கும் என்றார்கள். நம்முடைய எண்ணங்கள் திண்ணமாக இருந்தால் இயற்கையே அதற்கு விட்டு கொடுத்து இன்றைக்கி மழை ரொம்ப கம்மியாக பெஞ்சு இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த கனவு, எண்ணம், செயல்கின்ற இந்த முக்கோண பரிணாமத்தை எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் ஒரு செயல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை பற்றி நிறைய கனவுகள் காணுங்கள். உங்களுடைய கனவுகள் மெதுவாக செயல்களை நோக்கி நகரத் துவங்கும். கனவு கண்டுட்டேன், நான் வீட்டிலே உட்காந்துக்கிறேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னா அந்த செயல் நடைபெறாது. அந்த செயல் நோக்கி கனவுகள் உங்களை உந்தி தள்ளும். அந்த கனவுகளுக்கு வடிவம் கொடுக்க வேண்டியது நீங்கள் தான். அதை எண்ணங்களாக மாற்றி செயல் திட்டங்களாக வடிவமைத்து அதை மெதுவாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைத்தது நடக்கும். ஸோ இந்த முக்கோண கோட்பாடை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் இறங்குங்கள். அடுத்து வந்து தொழில் பற்றி பேசினாங்க. நகரத்தார்களுக்கு மிக முக்கியமானது வந்து தொழில். ஏன் நகரத்தார்கள் தொழில் செய்ய வேண்டும் என்று கேட்டால், நகரத்தார்கள் அறம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள். அதனால் நம்ம தொழில் செய்தால் கூட அதில் ஒரு அறத்தை பின்பற்றுவோம். அந்த தொழிலில் ஒரு பங்கை கடவுளுக்கும் ஒரு பங்கை தானத்துக்கும் எழுதி வைத்து விட்டு தான் நம் முன்னோர்கள் தொழில் செய்தார்கள். ஆரம்பத்திலே நம்ம வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு முதல்ல வந்து சாமி பேரில் வரவு வைப்போம். எதுக்குன்னா சாமிக்கு ஒரு பங்கு இருக்குது இந்த தொழிலில் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நாம் வந்து தானத்துக்கும் இறைப்பொருளுக்கும் பங்கு எழுதி வைத்து விட்டு நாம் தொழில் செய்யும்போது அறத்தை தாண்டி நம்மை அந்த தொழில் போக விடாது. ரெண்டாவது வந்து நாம் தொழில் செய்தால் அறம் பின்பற்றுவோம், மற்றவர்கள் செய்தால் அறம் பின்பற்ற மாட்டார்கள் என்பது அல்ல. நாம் அறத்தை பின்பற்றி தொழில் செய்யும் பொழுது மற்றவர்களையும் நம்மை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி நம்ம ஒரு திட்டத்தை உருவாக்குவோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு அசோசியேஷன், இப்போ ஃபார்மசூட்டிக்கல் அசோசியேஷனே இருக்குது அப்படின்னாக்கா உங்களை ஃபாலோ பண்ணி நிறைய செய்வாங்க. நீங்கள் செய்கிறீங்க, அவர் செய்கிறார்ப்பா, அவர் நகரத்தார் கரெக்டாக செய்வார், அதே நம்மளும் செஞ்சோன்னா நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கலான்னு சொல்லி அவங்க நம்ம அறத்தை நோக்கி பின்பற்றி வருவார்கள். அதனால் நாம் தொழில் செய்ய வேண்டும். இப்போ பிறருக்கு உதாரணமாக நாம் திகழ வேண்டுமானால் நாம் தொழில் செய்ய வேண்டும்.
தம்பி வந்து ரொம்ப அழகாக பேசினாங்க, தொழில் செய்ய விரும்புன்னு. அதில் ஒரு கருத்து சொன்னாங்க, சிறுவரிட்ட வேளாண்மை வீடு வந்து சேராது அப்படின்ட்டு. அது அப்படி இல்லை, அது சிறுவர் விட்ட வேளாண்மை வீடு வந்து சேராது. சிறுவர் வந்து என்னைக்கு வேளாண்மையை விடுவா விடுவார்களே ஆனால் வெள்ளாமை வந்து வீடு வந்து சேராது அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. சிறுவரிட்ட வேளாண், அவர்கள் இட்ட வேளாண்மை இல்லை, ஒரு குடும்பமாக நாம் வேளாண்மை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய கருத்து. நாம் வேளாண்மை குடும்பம் அல்ல, நாம் எல்லோரும் தொழில் குடும்பம். நகரத்தார்கள் அது தொழில் செய்தவர்கள், வேளாண்மைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். வேளாண்மைக்கு எப்போவுமே சப்போர்ட் சிஸ்டம் நம்ம கொடுக்குறோம். அதனால் இனிமேலும் அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை நம்ம கடைப்பிடிப்போம். இரண்டாவது வந்து தொழில் செய்வதற்கு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா பணம் ஈட்டுவதற்கு. நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து பணம் ஈட்டுதல்ங்கிறது வந்து ஒரு தவறாக தென்படுகிறது. ப நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா தவறு, ஏதோ தவறு பண்ணி சம்பாதிச்சிட்டாங்கன்னு வெளியில் பேசிடுவாங்க அப்படின்ட்டு. அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நம்மால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவங்க பாட்டுக்கு ஏதாவது நினச்சிட்டு போகட்டும். நாம் பணத்தை சம்பாதிப்பதை, அதுவும் அறவழியில் பணத்தை சம்பாதிப்பதை ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நான் வந்து வேலைக்கு போயிட்டேன், என்னால் தொழில் செய்ய முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா அதற்கு நிறைய இன்றைக்கி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு முதலீட்டாளராக உங்களை பதிவு செய்து கொண்டு முதலீடுகளின் மூலம் வருமானம் ஈட்டலாம். இப்போ நகரத்தார்களுடைய மிகப்பெரிய பலம் என்னவென்று கேட்டால், தொழில் செய்தால் கூட அவங்க தினந்தோறும் காலையிலேருந்து இரவு வரை அந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பதில்லை. அந்த தொழிலை ஒரு சிஸ்டம் போட்டுட்டு அந்த சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய உதவியாளர்களை வைத்து கொண்டு அந்த உதவியாளர்கள் அந்த தொழிலை பார்த்து கொள்வார்கள். இவங்க வந்து ஒன்லி அந்த பாலிசி டெசிஷன்ஸ் மட்டும், இந்த தொழில் எதை நோக்கி போகணும், யார்கிட்ட வியாபாரம் பண்ணணும், அந்த மாதிரி இதை எப்படி முன்னேற்றலாம்ங்கிற அந்த ரீதியில் மட்டும் நகரத்தார்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு மிச்ச வேலைகளையெல்லாம் பகிர்ந்து டெலிகேஷன் பகிர்ந்தளித்து வேலையை செஞ்சிருவாங்க. ஸோ எப்பொழுதுமே வந்து நகரத்தார்கள் தூங்கினாலும் அவர்களுடைய தொழில் தூங்காது, அவர்களுடைய வருமானம் தூங்காது, அவர்களுடைய வட்டி தூங்காது. அதனால தான் நிறைய பேர் நம்ம வந்து வட்டி கடை நடத்திட்டு இருக்கிறோம். அது மாதிரி முதலீடுகள் மாதிரி இன்றைக்கி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்த முதலீடுகளிலேயே வெறும் பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் நிறைய அவென்யூஸ் இருக்குது. இன்றைக்கி ஏஞ்சல் ஃபண்டிங்னு இருக்குது, க்ரௌடு ஃபண்டிங்னு இருக்குது, க்ளவுட் ஃபண்டிங்னு இருக்குது. நிறைய வந்து முதலீட்டு வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதனால் வேலைக்கு போகிற இன்றைய தலைமுறையினர் கூட கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே நீங்கள் தொழிலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு, இது ஆங்கிலத்தில் வந்து பாசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. Active income, passive income. Active income என்றால் நாம் செய்யும் தொழிலிலேயோ நாம் செய்யும் வேலையிலேயோ ஈட்டும் வருமானம் வந்து ஆக்டிவ் இன்கம். நாம் வேலையை செய்யாமல் நம்ம வெறும் முதலீடுகள் மட்டும் பண்ணி அதிலேருந்து வர்ற வருமானம் வந்து பாசிவ் இன்கம். உதாரணத்துக்கு இப்போ ரெண்ட்டுக்கு ஒரு இடத்த வாடகைக்கு விடுறீங்கன்னா அது வந்து ஒரு பாசிவ் இன்கம். ஸோ நீங்கள் வந்து வேலை செய்து கொண்டே இந்த பாசிவ் இன்கம்மை உருவாக்குவதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் அந்த முயற்சிகளின் மூலமாக ஈட்டப்படக்கூடிய பாசிவ் இன்கம் வந்து உங்களுடைய பொருளாதார தேவைகளை மட்டுமின்றி ஒரு பொருளாதார சுதந்திரத்தை உங்களுக்கு வழங்க வல்லது. ஸோ அதை நோக்கி நாம் எல்லோரும் பயணிப்போம். இப்போ இந்த பணம் சம்பாதிப்பதையும் தாண்டி வாழ்க்கையில் என்ன தேவை என்று சொன்னால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். பணம் சம்பாதிச்சா கூட மகிழ்ச்சியை வாங்க முடியுமா என்றால் வாங்க முடியாது. எல்லோரும் மகிழ்ந்து இருப்பதுங்கிறது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த மகிழ்ந்திருத்தல் அப்படிங்கிறத நோக்கி இந்த வலையபட்டி நகரத்தார் சங்கம் பயணிக்கும். உங்களை எல்லோரும் ஒன்றிணைத்து கொண்டு இந்த அடுத்த இரண்டு மூன்று காலம் மூன்று ஆண்டு காலம் நாங்கள் எல்லோரும் செயல்பட இருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய முழு முழு ஆதரவையும் தந்து வாழ்த்தி எங்களை வாழ்த்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.